கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களும் இன்னொரு உதாரணம், தனி மனிதனா நல்லா யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பண்டிட் நேரு அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கும் பொழுது காமராஜர் ஐயாவை கூப்பிட்டு சொல்றாங்க, இவரைத்தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நீங்கள் போட வேண்டும்னு சொல்றாங்க. பாருங்க, அகில இந்திய கட்சி, இந்தியாவுடைய பிரதமர் காமராஜர் ஐயாவை கூப்பிட்டு சொல்றாங்க, தமிழகத்தினுடைய முதல்வராக இவரைத்தான் போன. அந்த பேரை நான் சொல்ல விரும்பவில்லை. சரித்திரம் உங்களுக்கும் தெரியும், அரசியல் உங்களுக்கும் தெரியும். காமராஜர் என்ன சொல்றாருன்னா, நேரு அவர்களே மன்னிக்கணும், அதை நான் செய்ய மாட்டேன். என்னுடைய எம்எல்ஏக்கள் எல்லாத்தையும் கூப்பிடுவேன். எம்எல்ஏக்கள் எல்லாம் யாருடைய பெயரை சொல்லுகின்றார்களோ அவர்களைத்தான் இந்த கட்சியினுடைய தலைவராக, தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நான் முன்மொழிவேன் அப்படிங்கிறார். பாருங்க என்ன தைரியம் பாருங்க. அதன் பிறகு ஒரு மிக வித்தியாசமான தலைவர் பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்து இரண்டு தலைவர்களை முதலமைச்சராக ஆக்கி அழகு பார்த்து அதன் பிறகு இவர் முதலமைச்சராக வர்றார். பாருங்க, இன்னைக்கெல்லாம் பதவி பொறுப்பில் இருந்தாவே நமக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உலகத்துல அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்து இரண்டு முறை வேறு ஒருவரை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அமர்த்தி அழகு பார்த்து விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல அந்த பொறுப்புல இவர் வந்து உட்கார்றார். பெரிய மனிதர், மிகப்பெரிய மனிதர். ஆனா இன்னைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு இவங்களை பத்தி எல்லாம் சொல்லிக் கொடுப்பதற்கு ஆள் கிடையாது. இவரை போல் தன்னிலம் இல்லாத, எதுவுமே இல்லாம, தனக்கென்று இல்லாம மக்களுக்காக பணி செய்த தலைவர்களை ஆழமாக படிப்பதற்கான நேரம் நமக்கு இல்லை. அதனால் இங்க இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களை நாம் எல்லோரும் கஷ்டப்படுறோம். இவங்க எவ்வளவு பெரிய மேடை போட்டு எங்களுடைய தலைவர்கள் என்று பேசினாலும் கூட அந்த அரசியல் மாற்றம் எப்பொழுது வரும் என்றால், சாதாரணமாக இருக்கக்கூடிய நாம் அரசியல் மாற்றம் வேண்டும் என்று நினைத்தால் மட்டும்தாங்க அது நடக்கும். அதனால் மேடைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் கூட மக்களுடைய உள்ளங்கள் அவ்வளவு பெரிதாக இருந்தால் மட்டும்தான் அந்த மாற்றம் நடக்கும். அதனாலதான் இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், லஞ்சத்தை அறவே தவிர்ப்போம். அதன் மூலமாக நமக்கு பிரச்சனை வந்தாலும் கூட எதிர்த்து நிற்போம். அது இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நம்முடைய இளைஞர் படை தயாராக இருக்க வேண்டும். அதே போல காந்தி அவர்களைப் போல, காமராஜர் ஐயாவை போல வாழ்க்கையில பதவி என்பது முக்கியம் இல்லை என்பதை வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். ஒரு தனி மனிதனாக இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொடுக்க முடியும். அதை நீங்கள் செய்து காட்ட வேண்டும். காரணம், நாம் எல்லாம் ஒரு நாள் மண்ணில் தாங்க ஐயா போக போறோம். எவ்வளவு பெரிய மனிதர்களாக இந்த மேடையில் அமர்ந்திருந்தாலும் கூட இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்து யாருக்கும் நாம் இருந்ததே தெரிய போறது. ராஜராஜ சோழன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவரே கொஞ்சம் பேர் மறந்துட்டான், அவ்வளவு பெரிய ஒரு ராஜா. அதனால் பிறந்தோம், வாழ்ந்தோம், மறைந்தோம், அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை பெரும்பாலும் இருக்க போகுது. ஆனா நம்முடைய காலகட்டத்தில் நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நாம் பாடுபட்டு அந்த சமுதாயத்தை உருவாக்கி இருந்தால் நாம் நன்றாக வாழ்ந்திருக்கின்றோம் என்கின்ற அர்த்தம். எப்படி மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்குல ஒரு குளிர் பிரதேசத்தில் எதிர்த்து நின்று இரண்டாவது பாதையை தேர்ந்தெடுத்தானோ அதே போல இங்கு இருக்கக்கூடிய நீங்கள் எல்லோரும் கூட நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் பாடுபட வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியும் உங்களுக்கு சொல்றேன். இதற்காகத்தான் நான் இரண்டாவது செய்தியா வச்சிருக்கிறேங்க ஐயா. உங்களுடைய பிரச்சனையை கையில் எடுக்கின்றோம், உங்களோடு நிற்கின்றோம், போராடுகின்றோம். காரணம் அதற்காகத்தான் நாங்கள் அரசியல் இருக்கிறோங்க ஐயா. உங்களுக்கு மாற்றம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் அரசியல் இருக்கும். அதனால் இதை செய்வது எங்களுடைய கடமை. உங்களுடைய கோரிக்கையா இருக்கலாம், ஆனால் அந்த கோரிக்கை எங்களுடைய காதுக்கு வந்த பிறகு அது கடமையாக மாறிவிடுகிறது. அது எங்களுடைய கடமையாக அது மாறிவிடுகிறது.